ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியா எங்கள் இருதய கண்களை திறந்தருளும். நீர் எங்களோடு கூட பேசும் ஆண்டவரே. நீர் தேவனாயினும் எங்களோடு கூட பேசுகிறவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, நீங்க சொல்றீங்க ராஜா, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று நீங்க சொல்றீங்க கர்த்தாவே. நீங்க சீக்கிரமா வரப்போறீங்க. அதற்குள்ளாக என் ஜனங்களெல்லாம் ஆயத்தப்படும்படியா இந்த வார்த்தை, இந்த நற்செய்தி ஆண்டவரே சகல ஜனங்களும் ஆண்டவரை தியானிக்கும்படியாய் கிருபை தருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி ஆவியானவர் தாமே அப்பா என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. நான் சொல்ற ஆண்டவரே வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல, அது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை அப்பா. அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம் போன்ற வார்த்தை, இருதயங்களை ஊடுருவி சா அப்பா ஊடுருவி பாய்ந்து செல்லுகிற வார்த்தை அப்பா தகப்பனே, சம்மட்டி போன்ற வார்த்தை ராஜா, அக்னி போன்ற வார்த்தை ஆண்டவரே. மனம் திரும்புதல் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். இப்போ நம்ம தியானிக்க போகிற வேத வசனம் இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பைபிள். பைபிள்லயே கடைசியா ஒரு வசனம் இருக்கு, கடைசி பக்கம் பைபிள்ல கடைசியா இருக்கிற ஒரு வாக்குதத்தம் வசனம் எல்லாமே சொல்லலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. இயேசு என்ன சொல்றாரு? இதோ சீக்கிரமாய் வருகிறேன். என்ன சொன்னாரு? சீக்கிரமாய் வருகிறேன். இப்போ உங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, உங்க பசங்க யாராவது வெளிநாட்டுல இருக்கிறாங்க, மா நான் போயிட்டு சீக்கிரமா வரமான்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? உடனே வெளிநாட்டுக்கு பசங்களை அனுப்பிச்சிருவோமா? படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ அனுப்புறோம்னா பசங்களை உடனே அனுப்பிச்சிருவோமா? பா சீக்கிரம் வந்துருப்பா, போயிட்டு சீக்கிரம் வந்துருப்பா. போகும்போது என்ன சொல்லுவாங்க? இதுல மீன இதுல ஏர்போர்ட்ல, அம்மா கவலைப்படாத, நான் போயிட்டு என்ன பண்ணுவேன், சீக்கிரமா வந்துருவேன். அவங்க க அவங்களுடைய இதுக்கு அது சீக்கிரம்னா என்ன, எவ்வளோ மாசம்? அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா டக்கு டக்குன்னுலாம் வர முடியாது. இப்போ இங்க இருக்கிற அம்பத்தூர் ஆவடின்னா ஓடி வந்துடலாம். வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா வர முடியுமா? கண்டிப்பா வர முடியாது. அவங்க சீக்கிரமா வரேன்னா அது ஒரு வருஷம் கழிச்சு வருவாங்களோ, ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்களோ. இப்போ நம்மளே போனா கூட ஒரு ஆறு மாசமாவது அந்த இடத்துல நம்ம இருந்துதான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ லட்சங்கள் போட்டு நம்ம போறோம் வரோம், கரெக்டுங்களா? உடனே போயிட்டு உடனே வர முடியுமா? கரெக்டுங்களா? அப்போ இயேசுப்பா சொல்றாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, ஆ எங்க அவர் வராரு, இன்னும் வரவே இல்லையே, சீக்கிரமா வராரு சீக்கிரமா வராரு சொல்றீங்க, எங்க வந்தாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து பரியாசம் பண்றாங்க. ஆண்டவர் ஏன் இன்னும் சீக்கிரமா வரலன்னா நமக்காக தான் இன்னும் சீக்கிரமா வரல. ஏன்னா அவர் வந்தாருன்னா கோதுமையும் பதரையும் தனித்தனியா பிரிச்சிருவாரு. அவர் வர போறாருன்னா என்ன பண்ணுவாரு? கோதுமையும் பதரையும் தனித்தனி. இப்ப ரேஷன் கார்டுல கோதுமை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ தூய்மையா இருக்குமா? இதே நல்லெண்ணெய் மாதிரி கரையிலுக்கே இருக்காது. கோதுமை இப்போ நான் மூணு கிலோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. இப்போ நமக்கு போடுறதே இல்லைல்ல கோதுமைலாம். ஆமாம், கோதுமை போட்டால் கூட அந்த ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வரும்பொழுது கோதுமை போட்டாங்க ரேஷன் கார்டில். நானும் எங்கள் மாமியார்லாம் கோதுமை வந்து இந்த முறத்தில் வச்சு பண்ணுவாங்களா, நான் என்ன பண்ணேன், ஐயோ அதில் பண்ண பண்ண தெரியாதே, சரி தண்ணி ஊற்றி கழுவி அழுக்கெல்லாம் போன பிறகு எடுத்து காய வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணேன் இதை மாதிரி. அது என்னாச்சுன்னா டேங்க் தண்ணியே காலி ஆகிட்டு இருக்கும். உண்மையா டேங்க் தண்ணியே காலி ஆகிட்டு இருக்கும். கழுவ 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 தூசி வந்துக்கினே இருக்குது. நொந்தே போயிட்டேன். நான் மனசுல நினச்சேன், இனிமேல் கோதுமை வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினாலும் நம்ம மாமியார் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணியாவது எடுக்கணுமே தவிர, இல்லை அவங்களுக்கே இதை கொடுத்துடலாமே தவிர, தயவு செஞ்சு நம்ம இந்த வேலைக்குள்ள போயிடக்கூடாதுப்பா அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அத்தனை தடவை கழுவி கூட எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. அப்பயும் அதுல அந்த சின்ன சின்ன இது இருக்கிற மாதிரியே இருந்தது. என்னடா இது அப்படின்னு நினச்சிக்கினேன். நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்ம உலகத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பதர் இருக்கு. அவ்வளோ பதறுனா தேவையில்லாத ஆளுங்க அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. தேவையில்லாத ஆளுங்கன்னா தப்பா கிடையாது, துன்மார்க்கமா திருடுறவங்க, கொள்ளையிடுறவங்க, அடுத்தவங்களை வந்து க இது பண்றவங்க, சில பேரை அடிச்சு அவங்க வயிற்று நிரப்புவாங்க. கரெக்டுங்களா? அவங்க எப்படின்னா நாசமா போட்டோம், நம்ம நல்லா இருக்கோமா அப்படி பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அதிகமா இருக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட பதரை எப்படி ஒரு பரலோகத்துக்கு கொண்டு போவாரு? கரெக்டுங்களா? கோதுமையை மட்டும்தான் என்ன பண்ணுவோம், நம்ம என்னதான் கடையில இருந்து வாங்கின்னு வந்தாலும் கஷ்டப்பட்டாவது என்ன மாதிரி டேங்கு தண்ணி காலியானவங்க கழுவுறவங்க இருக்கிறாங்க. உக்காந்துக்கின்னு சாயங்காலம் மத்தியானத்துல இருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கள் மாமியார் மாதிரி பொழைச்சி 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 அந்த பதரை தூக்கி போடுறவங்க இருக்கிறாங்க. ஆக மொத்தம் நம்ம என்ன ஸ்டோர் பண்ணுவோம்? நல்லதை தான் ஸ்டோர் பண்ணுவோம், கெட்டதை நம்ம ஸ்டோர் பண்ணவே மாட்டோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர் அவர் பரலோகத்துக்கு எடுத்துன்னு போனோம்னா நல்லதை மட்டும்தான் எடுத்துன்னு போவார். இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஓமையா சொல்லலை. இயேசு கிறிஸ்துவே பூமியில வாழ்ந்த நாட்கள்ல ஜனங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது, எல்லாம் மனம் திரும்புங்க, ஒரு ஓமையை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன ஓமைனா, கடலுக்கு போறாங்க. கடலுக்கு போய் வலைய போடுறாங்க. வலைய போட்டா மீன் மட்டுமா வரும்?
ஆஹ் எல்லாம் தான் வரும். அழுகுன மீன் வரும், இந்த குப்பைங்க வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எல்லாமே தான் வரும், விஷப்பூச்சிங்க எல்லாமே தான் அந்த வலையில வந்து போய் வந்து மாட்டோம். ஆனா மீன்காரன் என்ன பண்ணுவான்? உக்காந்து வலையை தூக்கி விரிச்சு போட்டு நல்ல மீனை தூக்கி கூடையில போடுவான். கெட்டதுல என்ன பண்ணுவான்? அப்படி தூக்கி வச்சுட்டு வந்துக்கினே இருப்பான். கரெக்டுங்களா? லாஸ்ட் என்ன பண்ணுவான்? வலைய கூட அலசி காய வைப்பான். அந்த கெட்டது வலையில கூட ஓட்டக்கூடாதுன்னு நினைப்பான். கரெக்டுங்களா இல்லையா? ஏன்னா அப்படியே இருந்ததுன்னா அந்த அழுகி போன ஒரு மீன் அதுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, கூடையில எடுத்துன்னு போக முடியாது. வலையிலேயே விட்டு வச்சா என்ன ஆகும்? வலைய நாத்தம் பிடிச்சி போயிடும். அதனால வலைய கூட என்ன பண்ணுவான்? அலசி காய வச்சு காய போடுவான். அப்ப நம்ம இதை வந்து நான் சொ இதை வந்து நான் சொல்லல, இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜனங்க கிட்ட இதை சொல்றாரு. நீங்க நல்ல மீனா இருங்க, கெட்ட மீனா நீங்க இருக்காதீங்க. கெட்ட மீனுன்னா மனசுல துர்குணத்தோட கூட இருக்காதீங்க அப்படின்னு என்ன பண்றாரு? ஜனங்களுக்கு போதிக்கிறாரு. இத வந்து ஏன் போதிக்கிறாருன்னா, அந்த நேரத்துல வந்து ஏசப்பா எப்படிப்பட்டவரு? இப்ப நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? ஏசப்பா நம்ம செஞ்ச நன்மைகளை இப்ப பாட்டா பாடணும், ஏசப்பா ரொம்ப நல்லவர்னு வந்திருக்கிறோம். ஆனா அங்க வந்தவங்க சில பேரு இவரு எப்படியாவது குத்தம் கண்டுபிடிச்சி இவரை ஜெயில போட்டு கொலை பண்ணணுன்றதுக்காக வந்தாங்களாம். அப்பெல்லாம் அவங்க என்னப்பட்ட மீன்? அழுகி போன மீனுக்கு சமானம். கரெக்டுங்களா? அதனால சொல்றாரு, நீங்க நல்ல மீனா இருங்க, உங்க இருதயத்துல நல்லதையே வச்சுக்கோங்க, கெட்டது இருந்தா கூட தூக்கி போட்டுருங்க, நமக்கு வேணாம். ஏன்னா மனுஷன் வந்து கெட்டது வராதுன்னா கிடையாது, வரும், கோபம் வரும், கசப்பு வரும், நமக்கே தெரியாம பகை வைராகியம் கெட்ட பேச்செல்லாம் வரதா செய்யும். ஆனா நம்ம ஒண்ணு யோசிக்கணும், நம்ம என்ன இந்த பூமியிலையா இருக்க போறோம்? ஒரு நாள் பரலோகத்துக்கு போதான் போறோம். நம்ம போறோமோ இல்ல இயேசு வராரோ எப்படியோ ஒண்ணு நடக்கதான் போகுது. அதுக்குள்ள நம்ம தேவையில்லாத காரியங்கள் நம்ம எடுத்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல இருந்து என்ன பண்ணிடணும்? தேவையில்லாதெல்லாம் தூக்கி எடுத்து போட்டுடணும். நான் என்ன எக்ஸாம்பிள்ஸா சொல்லி நிற்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். ஏன் எக்ஸாம்பிள்ஸா சொல்றேன்னா, அப்பதான் அது பார்க்கும் போதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். இப்ப மீன் கழுவும் போதெல்லாம் நல்ல மீன் இருக்கணும், நம்ம நல்ல மீனா இருக்கணும். சரி, தினமும் தினமும் ஒரு பண்ற ஒரு காரியத்தை நான் சொல்றேன். என்னன்னா, நான் அப்படிதான் நினைச்சுக்குவேன். என்னன்னா, வீட்டுல நான் சாமான் கழுவும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? குப்பையெல்லாம் எடுத்து கவர்ல போட்டு மூட்டை கட்டுவோமா? அந்த குப்பையை நம்ம என்ன பண்ணுவோம்? தூக்கி போடுறதுக்கு எப்படா குப்பையை தூக்கி போடலான்னு பார்த்துக்கினே இருப்போமா? அம்மா கூட என்ன பண்ணுவாங்க, எல்லா குப்பையா உட்காந்து எரிப்பாங்க. எதுக்குன்னா அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க, இருந்தாலும் முதல்ல அந்த குப்பையை எரிச்சாதான் அவங்களுக்கு தூக்கம் வரும். எல்லா குப்பையும் எரிக்கணும், வேணாம் அதெல்லாம் தூக்கி போட்டுடணும். நமக்கு அப்படித்தானே மைண்ட்ல வரும். வீட்டுல இருந்துனே இருந்தா பிடிக்காது, எப்படாவது முதல்ல தூக்கி போடலாம். அதே மாதிரிதான் நம்ம மனசுல எப்படிப்பட்ட காரியங்கள் வந்தாலும் இது நல்லதா கெட்டதா, நல்லதெல்லாம் மனசுல வச்சுக்கணும், கெட்டதெல்லாம் என்ன பண்ணணும்? குப்பை மாதிரி தூக்கி கவர்ல போட்டு தூக்கி போட்டுக்கினே இருக்கணும். கரெக்டா? நம்ம வச்சுக்கினே இருந்தா அது நமக்கு தான் ஆபத்து, நமக்கு தான் அது இது. சரிங்களா? ஏன்னா இப்ப அநேக வியாதிகள் எப்படி வருது அப்படின்னா தேவையில்லாத கசப்புனாலதான் வியாதிகள்லாம் வருது. இதே அந்த வியாதிலாம் வரக்கூடாதுன்னா நம்ம கிட்ட கசப்பு இல்லாம இருந்தாலே போதும், கோபம் இல்லாம இருந்தாலே போதும். இப்ப வீட்டுல ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாத்தி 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 சண்டை போட்டுக்கணும் கோபமாவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல எப்படி ஆசீர்வாதம் வரும்? இதே நம்ம சமாதானமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, விட்டு கொடுத்து போனோம்னு வச்சுக்கோங்க, ஆசீர்வாதம் தானா வந்துடும். தானாவே நம்ம கதவை தட்டும். கரெக்டுங்களா? செல்வம் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சமாதானம் இருக்கணும். சமாதானம் தான் நம்ம கத்தர். வீட்டுக்கு வரும்போது எங்க போனாலும் எப்படி வருவாரா நம் கத்தர்? உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்னு வருவாராம். நம்ம வீட்டுல அவர் ஏசப்பா எப்படி வரணும்? உங்களுக்கு சமாதானம் சொல்லிதான் வரணும். என்ன இவங்க இப்பதான் சண்டை போட்டுனே இருக்காங்கன்னா வருவாரா? வரவே மாட்டாரு. நம்ம கசப்பம். ஏன்னா இயேசு கிறிஸ்து எங்க வருவாரா? நம்ம இருதயத்துலதான் வருவாராம். ஏன்னா பைபிள்ல எழுதியிருக்கு, இயேசு கிறிஸ்து எப்படி வருவாரா? இருதயத்திலே வந்து வாசம் செய்வாரு. இருதயத்தை வந்து தட்டுவாராம். நான் இதயத்துல வரட்டுமா அப்படின்னு என்ன பண்ணுவாரா? கேட்பாராம். வாங்க ஆண்டவரேன்னா வந்துருவாராம். யோசிச்சு சொல்றேன் அப்படின்னா என்ன பண்ணுவாராம்? வெளியே தான் நிப்பாராம், வரமாட்டாராம். இப்போ நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க வீட்டுக்கு பக்கம் போறேன், பிரதர் வீட்டு பக்கம் போறேன், பிரதர் வந்து வாங்க சிஸ்டர் உள்ள வாங்க சிஸ்டர் அப்படி கூப்பிட்டாதான் நம்ம உள்ள போவோம். கரெக்டுங்களா? நான் கதவை தட்டின உடனே பிரதர் தான் கதவை திறப்பாரு. வாங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர்னு வாரு. உடனே நான் உள்ள போயிடுவேன். அவர் மட்டும் கதவு லைட்டா திறந்துக்குன்னு என்ன சிஸ்டர் வேணும் சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டா நான் உள்ள போவேனா? உள்ள போக மாட்டேன். ஏன் நீங்க கூட அப்படி உள்ள வர மாட்டீங்க. சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்டேன், நான் வருவீங்களா? உள்ள வாங்கன்னு சொல்லிதான் உள்ள வருவோம். அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர் கூட, நம்ம ஏசப்பா கூட உங்க இருதயத்தை க- தட்டுறாரு. நான் உள்ள வரலாமா மகளேன்னு கேக்குறாரு. ஆண்டவரே என் உள்ள வாங்கன்னா வந்துருவாரு. கரெக்டுங்களா? சொல்றா ஆண்டவரே, எப்படியா ஆண்டவரே நீங்க வந்தா நல்லா இருக்குமா ஆண்டவரேன்னா எப்படி? அவர் மனசுல நீங்க கண்டிப்பா முதல்ல ஏத்துக்கணும். நம்ம பரலோகம் போறதுக்கு முதல் இதுவே என்னன்னா நம்ம உள்ளத்துல அவரை ஏத்துக்கணும். இப்போ நீங்க ஒரு போஸ்ட், இப்பதான் வாட்ஸ்அப்பு மெசேஜ் ஃபோன் இல்லை, அந்த காலத்துல என்ன பண்ணீங்க? போஸ்ட் கார்டு எழுதுனீங்களா? ஃப்ரம் டூன்னு இருக்கும், எழுதணும். இ- ஆ, எ- நலம் நலமறிய ஆவல் அதெல்லாம் எழுதுனீங்கல்ல? எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்க அத்தைக்கு, எங்க பாண்டிச்சேரியில ஒரு அத்தை இருக்கிறாங்க. எங்க அத்தைக்கு பிறந்த நாள்லாம் வந்ததுன்னா நான் எழுதுவேன், அழகா எழுதி அனுப்புவேன் நான். அதே மாதிரி எங்க அப்பாலாம் எழுதுறத நான் பார்த்துருக்குறேன். அந்த காலத்துல நம்ம அப்படிதானே லெட்டர் எழுதுவோம். அந்த லெட்டர்ல ஒரு ஸ்டாம்ப் இருக்கும். அந்த ஸ்டாம்பை ஒட்டாம அட்ரஸ் எழுதாம நீங்க தபால் பெட்டியில போட்டீங்கன்னா அந்த தபால்காரன் என்ன பண்ணுவான்? எடுத்துன்னு போவானா இல்ல அப்படியே தபால் பெட்டியே வச்சுட்டு போயிடுவானா?
தபால் பெட்டிலேயே வச்சுட்டு போயிடுவான். அதுல ஒன்றும் ஒட்டவும் இல்லை, அட்ரஸும் எழுதலை, இதை வச்சு நம்ம என்ன பண்றது சொல்லி ஒன்று தபால் பெட்டிலே அப்பா தூக்கி போட்டுருவான். கரெக்டுங்களா? அதே மாதிரிதான் அந்த ஸ்டாம்ப் ஒட்டுற மாதிரியே நம்ம மனசுல ஏசுப்பாவை ஒட்டணும். கரெக்டுங்களா? நம்ம ஏசுப்பா என்ன பண்ணோம், நம்ம இருதயத்துல ஒட்டிடணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். நம்ம எதுவுமே இல்லாம தான் எப்படி பரலோகத்துக்கு போக முடியும்? கரெக்டுங்களா? இப்போ நீங்க பரலோகத்துக்கு போகணும்னா இப்போ நீங்களாம் தபால் தபால் நிலையத்துக்குள்ள வந்துட்டீங்க. இப்போ நீங்க நம்ம எல்லாம் பரலோகத்துக்கு போகணும். என்னடா சிஸ்டர் இப்பயே பரலோகத்துக்கு அனுப்புறாங்களே நினைக்காதீங்க. நம்ம பரலோகத்துக்கு போலங்க, நம்ம ஜபம் பரலோகத்துக்கு போனோம்ல. கரெக்டுங்களா இல்லையா? இப்போ நம்ம பண்ற ஜபம் எல்லாம் பரலோகத்துக்கு போகணும். அப்பதான் பரலோகத்துல இருந்து பதில் வரும். கரெக்டுங்களா? இப்போ மழை எப்படி வருதுன்னு நினைச்சுக்கிறீங்க? சயின்ஸ் நம்ம படிச்சிருக்கிறோமா? மழை எப்படி வருது? கா பார்த்தீங்கன்னா தண்ணிங்கெல்லாம் இருக்குல்ல, தண்ணி இதுலேயே இப்பெல்லாம் இப்போ இதுலேயே காட்டுறாங்க வீடியோலயே, கடல்ல தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியே மேலே இழுக்குதான். ஏதோ ஜூஸை ஸ்டாப் போட்டு உரியிற மாதிரி மேகம் என்ன பண்ணுது, அந்த தண்ணியெல்லாம் வந்து மேலே இழுக்குது. மேலே இழுத்துக்குன்னு அது என்ன பண்ணுது, ஒரு நாள் வந்து என்ன பண்ணுது, அது அப்படியே கிளைமேட் அது ஃபுல்லாக தண்ணி என்ன பண்ணுது, மேலே மறுபடியும் கொட்டுது. எல்லாருக்கும் மழை வந்து எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா? எங்கள் அம்மாலாம் செ நான் சின்ன வயசுல செடிக்கு தண்ணி ஊற்றும் போது எனக்கு தெரியாது, ஜெக்கு தண்ணி அப்படி அப்படியே ஊற்றுவோன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏய் அப்பெல்லாம் ஊற்றக்கூடாது, எடுத்து தண்ணி இப்படி இப்படி செழிக்கணும். எங்கள் அம்மா செடி வளர்க்குறதுல எக்ஸ்பர்ட்டு. எப்படின்னா எங்கள் அம்மா இந்த செய்தி கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு சின்ன ஜெக்கு பிரதர், ஒரு சின்ன ஜெக்கு தான். அந்த ஜெக்குலேயே கருவேப்பிலை செடி, ரோஜா செடி, அப்புறம் இந்த நித்திய மல்லி செடி, அப்புறம் கனகாம்பரம் செடி, ஒரு ஜெக்குலேயே அவ்வளோ வளரும். ஆனால் சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் அவ்வளோ ஒரு ஜெக்குலேயே வளர்க்கு வளர்ப்பாங்க. கேட்டால் அதை பார்த்து பார்த்து தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நாங்கள் போகும்போது அழகாக வளர்த்து வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. நான் சொல்லுவேன், ஏன்னா எங்கள் அம்மா வந்து சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தானே, அதனால அவங்களால அதை பண்ண முடியும், பண்ணுவாங்க. அப்போ நான் கேட்போம்மா, நம்ம அழகாக பண்ணியிருக்கிறோம்மா, நீங்களாம் வேஸ்ட்டுடி, அவ்வளோ இடம் வச்சுருக்கீங்களே வேஸ்ட்டு நீங்கள்லாம், இந்நேரத்துக்கு நான் தான் எவ்வளோ செடி வளர்ப்பேன் தெரியுமா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்ம ஆண்டவர் பார்த்தீங்கன்னா மழை எப்படி கொடுக்குறாரு, ஒரே இடத்துல பொத பொத பொதன்னு ஊற்றி இல்லை, ஒரு இடத்துல ஊத்தாம இல்லை, அழகா பனி சாடுற மாதிரி எவ்வளோ அழகா பெய்ய பண்றாரு இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் ரசிக்கணும். நம்ம ஆண்டவர் வந்து எவ்வளோ அழகா இந்த உலகத்தை உண்டாக்குனாரு. இன்னைக்கு காலைல கூட நான் சொன்னேன், ஏ ஏசப்பா ஏசி போட்டிருக்கிறாருடி, யாரும் ஏசி ஆஃப் பண்ண முடியாது. இப்போ நம்ம வீட்டுல ஏசி போட்டா இருபத்தி நாலுல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த காத்து நமக்கு ரொம்ப குளிராயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிடுவோம். ஃபேன் கூட போட்டுக்கிறீங்க, குளிரா இருந்தா என்ன பண்ணுவீங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஆனா ஏசப்பா ஏசி போட்டாருன்னா ஆஃப் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாம கரண்ட் பில் ஆகாது. இப்போ நம்ம வீட்டுல ஏசி போட்டோம்னு வச்சுக்கோங்க, சர்ன்னு போவோம் கரண்ட் பில்லு. கரெக்டுங்களா? இப்போ இந்த மாசம் ஃபுல்லா, இது மே மாசம்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, இப்போ மே மாசம் ஃபுல்லா நம்ம க ஏசி போட்டோம்னா நமக்கு நல்லா தெரியும் கரண்ட் பில்லு சூப்பரா வரும். கரெக்டுங்களா? இதே நமக்கு நல்லா தெரியும், டிசம்பர் மாசத்துல கரண்ட் பில் அதிகமாக வராது, ஏன்னா நம்ம ஏசி போட மாட்டோம். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசம் அவர் ஏசி போட்டுருவாரு, கரண்ட் பில்லே நமக்கு இல்லை. நான் காலையில எங்க பசங்கிட்ட சொல்லியிருந்தேன்னா, ஆமாம்மா ஏசப்பா ஏசி போட்டாருமா, ஏசப்பா ஏசி போட்டாருன்னு பசங்க சொட்டெல்லாம் போட்டுன்னு போச்சுங்க. அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். தேவன் ரொம்ப நல்லவர். அவர் இதோ சீக்கிரமாய் வருகிறேன், சீக்கிரமா அவர் வரப்போறாரு. அதுக்கு கீழே ஒரு வசனம் இருக்கு, அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. நம்ம எல்லாருமே ஒரு கிரியை செய்யணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏசப்பா வரத்துக்குள்ள நம்ம எல்லாம் என்ன பண்ணுமா? கிரியை செய்யணுமா? என்ன கிரியை செய்யணுமா? நமக்கு நமக்கு நமக்குன்னு தான் நம்ம இருக்கிறோம். அடுத்தவங்களுக்கு நம்ம இருக்கிறோமா? கிடையாது. அடுத்தவங்களுக்குன்னு நம்ம இருக்கிறோம். அடுத்தவங்களுக்கு வெறும் பணத்தை மட்டும் கொடுக்கறதா கிடையாது. இப்ப பணம் இருந்தா பணம் கொடுக்கலாம், நம்மகிட்ட உடை இருந்தா உடை கொடுக்கலாம், சாப்பாடு இருந்தா சாப்பாடு கொடுக்கலாம். இல்லைங்க என்கிட்ட எதுவுமே வசதி இல்லைங்க. சரி, வசதி இல்லாதவனுக்கும் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? சிரிப்பு, அன்பு இருக்குதுங்களா? கரெக்டுங்களா இல்லையா? அன்புக்கு சிரிப்புக்கும் ஏழை பணக்காரன் யாராவது இருக்கிறானா? இல்லையே. ஏழைக்கும் சிரிப்பு வரும், பணக்காரனுக்கும் சிரிப்பு வரும். எதுக்கு தெரியுமா சிரிப்பே வராதா? குரங்குக்கு தான் சிரிப்பே வராதான், மிருகத்துக்கு தான் சிரிப்பே வராதான். நம்ம எப்படி இருக்கோம்? கம்முன்னு இருக்கோம். அப்ப எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம எப்படி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்தாதான் மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். நல்லது மருந்து. உடம்புக்கு மருந்து எது? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குற மருந்தா? சிரிப்பு தான் நல்ல மருந்து. சந்தோஷமா இருந்தாலே நல்ல மருந்து. நீங்க சொல்லலாம், சிஸ்டர் நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க சிரிக்க சொல்லியே, எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, எல்லாருமே பிரச்சனை. நம்ம சொல்லுவோம், நான் குருவி மாதிரி பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சின்ன வயசுல நானே என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பேசிக்குவோம், ஏ குருவியா இருந்திருக்கலாம்லடி, அழகா ஜாலியா பறந்து போயினே இருக்கலாம், பசங்க ஒரே படி படின்றாங்க ஸ்கூல்ல மிஸ்ஸுங்க. அப்ப குருவி என் என் ஃப்ரெண்டு சொல்ல, ஏ குருவி மாதிரி வேணாண்டி, நான் பூனை மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்டி, பால் குடிச்சிட்டு அழகா இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு பேசிக்குவோம். அது படுற கஷ்டம் அதுக்கு தானே தெரியும். நம்ம என்ன பால் திறந்தா வச்சுக்கிறோம் பூனைக்கு வந்து குடிமா குடிமான்னு, அது வரும்போதே திரட்டி அடிப்போம் நம்ம பூனையை. கரெக்டுங்களா? எல்லாருக்கும் பூனை பால் கிடைக்குதா? அது படுற கஷ்டம் பூனைக்கு. பூனை நாய்கிட்ட மாரடிக்கும், நாய் அதை விட பெரியவங்கிட்ட மாரடிக்கும். வெளியில மற்ற நாய்ங்க இடத்துல வேற இந்த ஏரியாவுக்கு நீங்க வரக்கூடாதுன்னு நாய்ங்க சொல்லும். கரெக்டுங்களா? எல்லாருக்குமே எல்லா நாய்க்குமே நல்ல சாப்பாடு கிடைக்கிறது இல்லைல்ல. இப்ப அம்மா அழகா ரெண்டு நாய் வச்சுருக்கிறாங்க, சூப்பர் சாப்பாடு போட்டுடுறாங்க. எல்லா நாய்க்கும் அப்படி சாப்பாடு கிடைக்குதா? ஒண்ணுமே கிடையாது. கரெக்டுங்களா? எல்லா பூனும் கரெக்டா பால் கொடுத்துட்றோங்களா? கிடையாது. எல்லா குருவியும் எவ்வளோ விஷயத்துக்கு பயந்து பயந்து தான் அதுங்களும் வாழ்ந்துன்னு இருக்குது. நாம என்ன பண்றோம்? அடுத்ததை பார்த்துட்டு இப்படி இருந்திருக்கலாமே, இன்னைக்கு அநேகர் அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்கள மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும், அவங்க பாரு எப்படி வீடு மேல வீடு, மாடி மேல மாடி கட்டின்னு எப்படி இருக்கிறாங்க பாத்தியா அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், கேட்டிருக்கோம். அவங்க உள்ள படுற கஷ்டம் யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. எல்லாம் இருக்குது, ஆனா ஒண்ணு இருக்காது. ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு குறையா இருக்கும், ஏதோ ஒரு பலவீனமா இருக்கும், ஏதோ ஒண்ணு அவங்க கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. நமக்கு அது தெரியுமா? அவங்கள மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், இவங்கள மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், இவங்கள மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஆண்டவர் சொல்ற, நீ யார் மாதிரி இருக்கணும்னு நினைக்காத, உன்ன மாதிரி நீ இரு. உனக்கு நான் கொடுத்ததுல மனரம்மியமா இரு. மனரம்மியமா இருந்தா அது நித்திய விருந்து. கரெக்டுங்களா? நம்ம கொடுத்ததுல நம்ம இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, மனமகிழ்ச்சியா இரு, நீ மனமகிழ்ச்சியா இரு, உன்னை சுத்தி இருக்கவங்களிடத்துல சந்தோஷமா இரு. உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட, உங்க கூட இருக்க குடும்பத்தினர்கிட்ட, உங்க பிள்ளைகளிடத்துல, உங்க பெற்றோர்களிடத்துல, யா எல்லா சகோதரர்களிடத்துல எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருந்தாவே ஆசீர்வாதம், சுகம், சமாதானம், பணம் எல்லாமே வந்து நிரம்பி வந்துடும். ஆண்டவர் கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். எல்லாத்துக்கும் மேல கர்த்தரிடத்துல நம்ம அன்பா இருக்கணும். கர்த்தரையே கேள்வி கேட்டுன்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த தேவ செய்தி கேட்கறவங்க யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டுன்னு இருந்தா நிறுத்தணும். எதுக்கு ஆண்டவரே இப்படி, எதுக்கு மட்டும் ஆண்டவரே எனக்கு இப்படி, எனக்கு மட்டும் இப்படி வந்திருக்குதே, என்னை மட்டும் இப்படி வச்சுட்டீங்களே, அவங்கள மட்டும் நல்லா வச்சுட்டீங்களே, எதுக்கு ஆண்டவரே இப்படி? ஒரு சமயம் நம்ம யோசிக்கிறதுல பாருங்க, நம்மள ஆண்டவர் நல்லாதான் வச்சிருக்கிறாரு, இதுக்கு மேல என்ன வேணும்? கரெக்டுங்களா? மேலேயே பார்த்துன்னு இருக்கிறியே, கொஞ்சம் கீழேயும் பாரேன். கரெக்டுங்களா? இப்போ இங்க இருந்து சென்ட்ரல் வரைக்கும் போங்களேன், இங்க இருந்து பீச் ஸ்டேஷன் வரைக்கும் போங்க ட்ரெயின்ல. கொஞ்ச நேரம் நீங்க மூக்கு எடுத்து துணி எடுத்து மூக்குல வச்சுக்கணும். ஏன்னா கூவாறு வரும் சைட்லலாம். என்ன சொல்றது, வீடுங்க சின்ன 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 வீடுங்க, பெட்டி பெட்டி பெட்டியா வீடுங்க. மழை வந்தா எப்படிதான் இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா எப்படியும் ட்ரெயின் தண்ணி வரும் பொழுது அப்படியே ட்ரெயின் ஆன பார்த்தீங்கன்னா இப்படிதான் இந்த சைடும் இந்த சைடும் தான் போவோம். கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள தண்ணி போயிடும். அவங்களாம் எப்படிதான் இருக்கிறாங்க, ஏது இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆனா கர்த்தர் நம்மளை அப்படியே வச்சிருக்கிறாரு, நம்ம நல்லா தானே வச்சிருக்கிறாரு. கரெக்டுங்களா? நிறைய பேரு வேலையே இல்லாம மூட்டை தூக்குறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு எந்த வேலையுமே கிடைக்காது. ஏதோ ஒரு கை கால் ஏதோ உறுப்பு செயலிழந்திருக்கிறதால ஆஹ் ரயில்வே ஸ்டேஷன், ஆஹ் இதெல்லாம் பேருந்து நிலையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கையேந்திரவங்களா இருக்கிறாங்க, வயசானவங்க நிறைய பேர். அம்மா ஏதாவது ஒரு வேலை தான் வாங்கி கொடுமா அப்படி சொல்லி நம்மளை கையேந்திரவங்களா இருக்கிறாங்க. அப்ப நம்ம அவங்களாம் பார்க்கும்போது என்ன தோணுன்னா, ஐயோ ஆண்டவர் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு, நம்மளால முடிஞ்சது நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஏதோ நம்மளால முடிஞ்சது நம்ம சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நாலு இட்லி காசு கொடுக்கலாமே, தப்பு ஒன்றும் கிடையாது. அதுதான் கிரியைன்றார் ஆண்டவர். கிரியைனா என்னது? எல்லாமே அதுதான். காசு கொடுக்கறதும் கிரியை தான், உணவு கொடுக்கறதும் கிரியை தான், உடை கொடுக்கறதும் கிரியை தான், எல்லாத்துக்கும் மேல சிரிப்பு கொடுக்கறதும் கிரியை தான். குடும்பத்துல சமாதானமா சிரிச்சு பேசி இருக்கிறதே பெரிய கிரியை தான். எனக்கா, நீயா, நானா, நான் உனக்கு விட்டு கொடுக்கணுமா, நான் உனக்கு செய்யணுமா அப்படின்ற பொழுதே அந்த இடத்துல கிரியை வந்து என்ன ஆகுது, அழிக்கப்படுது. நம்ம வந்து இந்த நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம இன்னும் எத்தனை வருடங்கள் இருக்க போறோம் நம்ம யாருக்குமே தெரியாது. வயசாய வயசானவங்கன்னு கிடையாது, என்னையும் சேர்த்துதான் எல்லாருமே வந்து நிலையில்லாத உலகத்துலதான் நம்ம இருக்கிறோம். நான் இங்கேயே இருப்பேன் ஐநூறு வருஷம் சொல்ல முடியுமா? என்னாலையும் சொல்ல முடியாது, உங்களாலையும் சொல்ல முடியாது. ஒரு நாள் நம்ம பரலோகத்துக்கு போய் தான் ஆகணும், இல்ல கர்த்தர் வரதான் போறாரு. தோ நான் சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்லிட்டாரே, அவர் கண்டிப்பா வரதான் போறாரு. உலகம் ஃபுல்லா அவருடைய வருகையின் அடையாளம் நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இந்த நிமிஷத்துல நம்ம என்ன செய்யணும்? இனி வரும் நாட்கள்ல கர்த்தருக்கு நான் பிரியமா வாழ்வேன். கர்த்தர் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தாரு? என்னை ரட்சிக்க வந்தாரே, அவரை நான் உள்ளத்துல சேர்த்துக்குவேன், அவரை நான் வேணான்னு தள்ள மாட்டேன். அவர் இல்லாம நான் எப்படி வாழ முடியும்? இன்னாதான் கணவன் கூடயே இருந்தாலும், இன்னாதான் பிள்ளைங்க கூடயே இருந்தாலும், நான் போகும்போது பிள்ளையும் கணவனும் கூட வரவா போறாங்க? கிடையாது. அவங்கவுங்க தனித்தனியா தானே போகணும். கரெக்டுங்களா இல்லையா? எந்த வீட்லயாவது நம்ம தெருவுலயே பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் மரித்து போறாங்க. அவங்க குடும்ப குடும்பமா போறாங்க இல்ல, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க தனித்து போறாங்க. கரெக்டுங்களா? அவங்களுக்கு வயசாயிடுச்சு, எண்பது வயசு ஆயிடுச்சுங்க, அவங்க மரிச்சு போயிட்டாங்க. அவங்க கணவன் பிள்ளைங்கெல்லாம் வீட்டுலதான் இருக்கிறாங்க. கரெக்டுங்களா இல்லையா? அவங்க கணவன் பிள்ளைங்க, அவங்க உறவினர்கள், பெண்கள், அவங்க எல்லாருமே ஐயோ அம்மா போயிட்டாங்க அப்படின்னு கூட போயிட்டாங்களா? இல்ல தங்கச்சி போயிட்டாங்கன்னு அக்கா வந்துட்டாங்களா? ஒண்ணும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு தனித்தனியா போறாங்க. அப்போ நம்ம ஏன் அந்த சுற்றி இருக்கிற உறவுகளுக்கு பயந்து இயேசுவை வேணான்னு சொல்றது? இருதயத்துல இயேசுவை நீங்க என்ன பண்ணுங்க, சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா, நீங்க என் உள்ளத்துல வந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும், நீங்க என்ன உள்ளத்துல இருந்தாதான் நான் உங்க இடத்துல வரவும் முடியும். அப்ப நீங்க எனக்குள்ள வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி முதல்ல என்ன பண்ணுங்க, தபால் இதுல ஸ்டாம்ப் ஓட்டுற மாதிரி நீங்க இயேசுவை ஒட்டிக்கோங்க. கண்டிப்பா அப்ப நம்மளுடைய ஜபங்களும் பரலோகத்துக்கு போவோம். நம்மளுடைய ஜபங்கள் பரலோகத்துக்கு போனதா பதில் வரும். எப்படி கடல்ல இருக்கிற தண்ணியெல்லாம் மேல போயிட்டு பெய்யுதோ, நம்ம பண்ற ஜபம் எல்லாம் மேல போயிட்டு திரும்பி நமக்கு ரிட்டர்ன் வரும். இப்ப மழை என்ன பண்ணுது, அது வந்து அதாவது வேலையை செய்யறதுக்கு இதுவா இருக்கு. ஒருத்தனுக்கு அந்த மழை தண்ணியை கொடுக்குது, ஒருத்தனுக்கு விவசாயத்துக்கு ஆகாரத்தை கொடுக்குது, ஒருத்தனுக்கு அது வந்து கிணத்துல தண்ணியா நிரம்புது, ஒருத்தனுக்கு ஒண்ணு ஒண்ணு பண்ணுது. கரெக்டுங்களா? அதே மாதிரி நம்ம பண்ற ஜபங்களும் மேல போயிட்டு என்ன பண்ணும், ஆண்டவர்கிட்ட போயிட்டு கீழே வந்து அந்த வேலையை கரெக்டா செய்யும். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையோட நம்ம கர்த்தரிடத்துல ஜபம் செய்ய போறோம்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. நீங்க எப்ப வேணாலும் வருவீங்க. காலையோ மாலையோ இரவோ நடுராத்திரியோ திருடனை போல நீங்க எப்ப வேணாலும் வருவீங்க ஆண்டவரே. அதற்குள்ளாக நாங்க ஆயத்தப்படணும், அநேகரை ஆயத்தப்படுத்தணும், எங்க குடும்பத்தினரை ஆயத்தப்படுத்தணும். எங்க கிரியைகளுக்கெல்லாம் நீங்க பலன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எங்க கிரியைகளுக்கெல்லாம் நீங்க பலனை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்நாள் வரைக்கும் உங்க நாமத்திலே செய்த கிரியைகளை மறக்க நீர் அநீதி உள்ள தேவன் இல்லை, நீர் நீதி உள்ள தேவன், நீதியுள்ள தேவன். நிச்சயம் நீர் நீதியுள்ள தேவனா இருக்கிறபடினால் பெரிய காரியங்களை செய்வீர். இப்பொழுது இந்த உபவாச ஜெபத்திலே கலந்து கொண்டவர்கள், தூரத்தில் இருந்தவர்கள், சபைக்கு வந்தவர்கள், உம்முடைய வார்த்தையை கேட்டு நேரத்தை கொடுத்தவர்கள், அப்பா இதற்கேற்ற பலனை அடையட்டும், இதற்கேற்ற ரட்சிப்பை பெற்று கொள்ளட்டும். அப்பா குடும்பத்திலே சமாதானம் நிலைத்திருக்கட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையிலே தங்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.